இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.4இல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க. நமக்கு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்துருக்க அந்த மூணு நம்பர்ஸ்லேருந்து இதுக்கப்புறம் வர்ற மூணு நம்பர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? 8, 24, 72, எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்களா? இப்போது ஒரு ஒரு நம்பருக்கும் இடையில் வந்து எத்தனை நம்பர் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதை நம்ம வந்து A1 சொல்லுவோம், இது A2, இது A3. அடுத்து மூணு உறுப்பு A4, A5, A6 நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ 8, இப்போது 1 × 8 8 அப்படின்னு பாருங்கள். 3 × 8 தான் நமக்கு வந்து 24 கிடைக்கிது. அதே போல் அடுத்து பாருங்கள், இப்போ இந்த கிடைச்சிருக்க இந்த 24க்கு ஒரு நம்பர் எடுத்து பெருக்கும்போது 3ஆல் பெருக்கலாமா? நமக்கு 72. அப்போ எல்லாமே நமக்கு வந்து 3ஆல் பெருக்கிற மாதிரி தான் வருது. அப்போ A1 வந்து அப்படியே நமக்கு வந்து 1 × 8 அப்படியே வந்துடும். A2 பார்த்திங்கன்னா நமக்கு என்ன, 8 × 3 பெருக்கும் போது 24. இப்போ A3 வந்து பார்த்திங்கன்னா 24 எழுதுவோமா? 24 × 3ஆல் பெருக்குனா 72. அடுத்து கண்டுபிடிக்கலாமா? அதே மாதிரி A4 வந்து என்ன, 72 எடுத்து எழுதிக்கலாம், இன்ட்டு 3. இப்போ 72ஐயும் 3ஐயும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 216ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், A5 இந்த 216ஓட 3ஆல் பெருக்கணும். சரிங்களா? அப்போ 216 × 3 பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? 1944ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், A6 216 × 3 நமக்கு 648ன்னு வரும். இப்போது இந்த 600, இப்போ A6 648ஓட மறுபடியும் அதே இப்போ 3ஆல் பெருக்க போகிறோம். பெருக்குனா 1944. இப்போ த ஃபோர் தேவையான அடுத்த மூன்று உறுப்புகள் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 216 1, 648 1, 1944. சரிங்களா? அடுத்து இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், 5, 1, -3 எக்ஸட்ரா கொடுத்துருக்காங்களா? இப்போ இதிலேருந்து அடுத்த மூன்று உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது ஒரு நம்பருக்கும் இன்னொரு நம்பருக்கும் இடையில வந்து எத்தனை நம்பர் வித்தியாசம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இறங்கு வரிசையில் கொடுத்துருக்காங்க. அப்போது மைனஸ், இப்போ ப்ளஸ் 5, இங்கே ப்ளஸ் 1 இருக்குது. இதுக்கு இடையில வந்து எத்தனை நம்பர் லெஸ் பண்ணியிருக்காங்க? 4 நம்பர். அப்போ -4.
இப்போ அங்கே 1 இருக்குது, -3 இருக்குது. இந்த 3க்கும் -3க்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்குது? 0, -1, -2, நமக்கு மூணாவது நம்பர் கொடுத்துருக்காங்க -4. ஒன்று நமக்கு முதல்ல எடுக்கிற நம்பரை எடுத்துக்கணும், கூட ஆட் பண்ணணும். அப்படி இல்லையா கடைசியில் இருக்கிற நம்பர் வந்து ஆட் பண்ணணும். ரெண்டு நம்பருமே நம்ம விடக்கூடாது. அப்போ ரெண்டுத்துக்கும் இடையில -4 இருக்கா? அப்போ A1 வந்து நமக்கு 5 கொடுத்தாச்சு. A2 வந்து 1, A3 வந்து என்ன கொடுத்துருக்காங்க? -3 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம A4 கண்டுபிடிக்கலாமா? இப்போ A4 என்ன பண்ணுவோம்? இந்த -3 கொடுத்துருக்க நம்பர் நம்ம எடுத்து எழுதுவோமா? -3. இது ரெண்டுத்துக்கும் இடையில எத்தனை நம்பர் வித்தியாசம் இருக்குது? -4 நம்பர் வித்தியாசம் நம்பர் இருக்கா? -4. இப்போ எடுத்து எழுதும் போது -7. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த -3க்கு -7க்கு இடையில வந்து 4 நம்பர் தான் டிஃபர் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் A5. இப்போ இந்த -7 எடுத்து எழுதுவோமா? -7, அதே இப்போ -4 கூட ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணும்போது என்ன வரும்? -11. அடுத்து A6. A6ன்னும் போது இந்த 11 -11 கீழே எடுத்து எழுதுவோம். இது கூட -4. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது என்ன வரும்? -15. எப்பயுமே மைனஸ் வேல்யூவை பொறுத்தளவுக்கு பெரிய நம்பர் தான். இப்போ ப்ளஸில் வந்து 1 விட 2 பெருசுன்னு சொல்லுவோம். அதே மைனஸில் பார்த்தீங்கன்னா -2 விட -1 தான் பெருசு. சரிங்களா? இப்போ த 4 நமக்கு தேவையான அடுத்த மூன்று உறுப்புகள் பார்த்திங்கன்னா -7, -11, -15. சரிங்களா? அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். இப்போ அடுத்து பார்க்க போகிற தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். 1/4, 2/9, 3/16, எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது என்ன பண்ணணும்? இப்போ எல்லாத்துலேயும் வந்து தொகுதியை விட பகுதி பெருசாக இருக்குது. அப்போது தொகுதி வடிவத்துக்கு இந்த கீழே இருக்க பகுதி நம்ம மாற்றிக்கலாமா? மாற்றி எழுதும் போது இங்கே பாருங்க, இங்கே 1 இருக்குது, கீழே 4 இருக்குது. அப்போ இந்த 4ன்றதை நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 2 2 × 2 4. இப்போ 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? அப்போ 4 வந்து 2 × 2ன்னு எழுதும், பிரித்து எழுதுனா. இப்போது இதை வந்து 2 ஸ்கொயர், இப்போது 2 ஸ்கொயர்னு எழுதலாம். கமா இப்போ 2 டிவைட் பை 9ன்னு இருக்கா? இது என்ன பண்ணலாம்? 3 × 3 9. அப்போ இது 3 ஸ்கொயர்னு எழுதலாமா? சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே என்ன வந்து தொகுதியாக இருக்கும் அந்த நம்பரை அங்கே கீழே கொடுத்து நம்ம ஸ்கொயர் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 2 ஸ்கொயர் மாற்றிக்கிட்டோமா? இது உங்களுக்கு ஷார்ட் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இங்கே 3 3 × 3 3 ஸ்கொயர். அப்போ இங்கே என்ன வரும்? 3 டிவைட் பை 16, 4 × 4 16. அப்போ 4 ஸ்கொயர்னு வருமா? அப்போ இதை வச்சு அடுத்து 3 உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கும் போது A4 என்ன வரும்? 4 டிவைட் பை 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் 4 ஸ்கொயர். அப்போ இங்கே என்ன வரும்? 5 ஸ்கொயர்னு வருமா? அடுத்து A5 என்ன வரும்? கீழே மேலே 5ன்னு வரும். டிவைட் பை இங்கே என்ன வரும்? 6 ஸ்கொயர்னு வருமா?
அடுத்து A6 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருங்க? மேலே 6ன்னு வரும், கீழே டிவைட் பை 7 ஸ்கொயர். சரிங்களா? அப்போ இது வந்து இந்த ஸ்கொயரில் கட்ட நான் பிரித்து கொஷினில் கொடுத்துருக்கிற மாதிரி எடுத்து எழுதும் போது என்ன வரும்? இங்கே 4 டிவைட் பை 5 ஸ்கொயர். அப்போ 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25. இங்கே பாருங்க, A5 5 divide by 6 ஸ்கொயர்னு இருக்குது. 6 ஸ்கொயர் பண்ணால் 6 இன்ட்டு 6 36. அடுத்து பாருங்க, A6 6 divide by 7 ஸ்கொயரா, 7 இன்ட்டு 7 49ஆ? அப்போ த ஃபோர் நமக்கு தேவையான அடுத்த மூன்று உறுப்புகள் பார்த்திங்கன்னா, அடுத்த மூன்று உறுப்புக்கு என்னென்ன? 4 டிவைட் பை 25 கமா 5 divide by 36 comma 6 divide by 49 comma etcetera. ஏன்னா நமக்கு தேவையும் இல்லை, இதுவும் நிறுத்திக்கிறேங்க. ஆனால் நம்ம அடுத்த மூன்று உறுப்பு கேட்டிருக்காங்க, நம்ம மூன்று உறுப்பு கண்டுபிடிச்சாச்சு.